கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தனும் நீரே, ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தனும் நீரே. ஆயுள் முடியும் வரை உம்மையே தொழுதிடுவே, ஆயுள் முடியும் வரை உம்மையே தொழுதிடுவே. ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தனும் நீரே, ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தனும் நீரே. ஆயிரம் பேர்களில் சிறந்தோ ஆண்டவரே சுனீரே, ஆயிரம் பேர்களில் சிறந்தோ ஆண்டவரே சுனீரே. விடிவள்ளியே என் பிரியம் நீரே, உம்மையே தொழுதிடுவே. விடிவெள்ளியே எம் பிரியம் நீரே, என்றென்றும் தொழுதிடுவே. ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தனும் நீரே, ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தனும் நீரே. ஆராதனைக்கு பாத்திரராகிய எங்கள் தேவனை, துதிகளுக்கு பாத்திரராகிய எங்கள் ராஜாவை நாங்கள் ஒரு மனதோடு கூட உயர்த்தி அப்பா நாங்கள் ஸ்தோத்தரித்து மகிமைப்படுத்துகிறோம். அப்பா, இந்த நாளில் உம்முடைய அளவற்ற பிரசன்னத்தினாலும் கிருபையினாலும் நீர் எங்களை நிரப்பி எங்களை அலங்கரித்து எங்களை ஆசீர்வதிப்பீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து உம்முடைய பிரசன்னத்துக்குள் எங்களை அர்ப்பணிக்கிறோம். நீர் பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஆமென். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளில் தியானிப்பதற்கு மத்தேயு சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 26, 27வது வசனம். அவர் கடலின் மேல் நடக்கிறதை சீசர்கள் கண்டு கலக்கமடைந்து ஆவேசம் என்று சொல்லி பயத்தினால் அலறினார்கள். உடனே இயேசு அவர்களோடு பேசி, திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள் என்றார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, வாசித்த இந்த வசனத்தில் சீசர்கள் படகிலே பயணித்து போகிறதை பார்க்கிறோம். அவர்களை ஆண்டவர் ஜெபம் பண்ணும்படியாக அவர் ஒரு மலையில் ஏறி அங்கே உட்கார்ந்து அவர் தனிமையாக ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார். சீசர்களை அவர் படகிலே அனுப்பிவிட்டார். நீங்கள் அக்கறைக்கு போங்க என்று சொல்லி அவர்களை அவர் துரிதப்படுத்தி அனுப்பிவிட்டு இவர் மலையில் போய் தனியாக ஜெபித்து கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் சீசர்கள் கடலிலே பயணித்து படகுல பயணித்து கொண்டிருக்கிறாங்க. அப்படி பயணித்து கொண்டிருக்கும்போது திடீரென்று பார்த்தீங்கன்னா அவங்க படகுல பயங்கரமான புயல், எதிர்காற்று வந்து மோதி அலை வேகமாய் கொந்தளித்த போது அவர்கள் மிகவும் பயந்து, இந்த கடலில் இன்றைக்கி நம்ம மூழ்கி எல்லாரும் சாகப் போகிறோம் அப்படி சொல்லி மிகவும் பயந்திருந்தாங்க. உடனே இயேசு என்ன செய்தார் என்றால், மலையில் ஜெபம் பண்ணி கொண்டிருந்த ஆண்டவரை இயேசு கிறிஸ்து, அவங்க தனித்து ஜெபம் பண்ணி கொண்டிருந்த இயேசு கிறிஸ்து சீசர்களுடைய இப்படிப்பட்ட பிரச்சனையில் அவங்க இருக்கிறாங்க என்று அறிந்து அவர் உடனேயே வேகமாக துரிதமாக கடலின் மேலே நடந்து அவங்கள சந்திக்க போகிறார். இயற்கைகளை எல்லாம் தன் கையில் வைத்திருக்கிற தெய்வம் கடலின் மேலே நடப்பதற்கு அவருக்கு தடை இல்லை. அவர் கடலின் மேலே நடந்து போகிறத கண்ட உடனே சீசர்களெல்லாம் மிகுந்த பயம் அடைந்து, ஐயோ ஆவேசம் ஆவேசம் என்று சொல்லி அவரை புரிந்து கொள்ளாமல் கதறினார்கள். அந்த சமயத்தில் இயேசு அவர்களை பார்த்து சொல்கிற ஒரு வார்த்தை தான், திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள் என்று ஆண்டவர் சொன்னார். இந்த வசனத்திலிருந்து நம்ம என்ன கற்றுக்கொள்ளப் போகிறோம்? நம்முடைய விசுவாச வாழ்க்கையில் அநேக நேரங்களில் திடீரென்று ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகள், சில போராட்டங்கள், சில இக்கட்டுகள், சில வேதனைகள், அது நடுவில் நம்ம மிகுந்த பயம் அடைந்து எல்லாமே முடிஞ்சு போச்சு, நான் என்ன செய்ய போகிறேன்னு சொல்லி கலங்கி சில நேரம் பயப்பட்டு செய்வது அறியாமல், என்ன பேசுகிறோம் என்று கூட தெரியாமல் கலக்கமடைஞ்ச பயமடைஞ்ச ஒரு சூழ்நிலையில் கதறிக்கொண்டிருக்கிற சமயத்தில் ஆண்டவராக இயேசு நமக்கு வந்து உதவி செய்கிறவராக இருக்கிறார். என்னை கவனித்து கொண்டிருக்கிற அன்பானவர்களே, அதில் 26 வசனம் சொல்லுகிறது, அவர் கடலின் மேல் நடக்கிறதை சீசர்கள் கண்டு கலக்கமடைந்து ஆவேசம் என்று சொல்லி பயந்ததினால் அலறினார்கள். பாருங்கள், வாழ்க்கையில் சில நேரம் பிரச்சனைகள் வரும்போது ஆண்டவரை கூட நம்மளால் புரிஞ்சு கொள்ள முடியாத அளவுக்கு அந்த பிரச்சனை நம்மளை அளவு இல்லாமல் பாதிச்சிருக்கும். அந்த சமயத்தில் ஒன்றுமே புரியாது. ஆண்டவர் அழகாக வந்து அவங்கள சந்திக்கிறார். சந்தித்து என்ன சொல்லுகிறார் பாருங்க, ஜலத்தின் மேலே நடந்து வந்து அவங்கள திடப்படுத்துகிறாரு, அவங்கள தைரியப்படுத்துகிறார். இன்றைக்கு கூட உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பாராத நேரத்தில் நல்லா போய்கொண்டிருந்த உங்கள் வாழ்க்கை பயணத்தில் திடீரென்று குறுக்கிட்ட சில சம்பவங்கள், திடீரென்று உங்கள் வாழ்க்கையை தலைகீழாய் மாற்றி போட்ட சில சம்பவங்கள், நீங்கள் எதிர்பாராத திசையிலிருந்து உங்களுக்கு விரோதமாய் எழுந்து வந்த சில காற்று, சில புயல், சில போராட்டங்கள் உங்களை இன்றைக்கி நிலைகுலைய பண்ணி நீங்கள் அழுது கொண்டு கலங்கி கொண்டு மிகுந்த வேதனையில் இன்றைக்கி உங்கள் வாழ்க்கை சஞ்சலம் அடைந்து கொண்டு, எப்படி காற்றில் அடிபட்ட படகு அங்கும் இங்கும் அலக்களித்ததோ அதுபோல் நீங்கள் இன்றைக்கு அலக்களிக்கப்பட்டவர்களாக கூட இருக்கலாம். அப்படி இருக்கிறீங்களா? அப்படிப்பட்ட ஒரு போராட்டத்தில் இன்றைக்கி போய்கொண்டிருக்கிறீங்களா? உங்களுக்கு தான் ஆண்டவர் தீர்க்க தரிசனமாக இந்த வார்த்தையை சொல்ல விரும்புகிறார். நீங்கள் இந்த போராட்டத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கு உங்களுக்கு உதவ ஒருவர் உண்டு, அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இந்த சீசர்களுக்கு இயேசு கிறிஸ்து உதவி செய்வதற்கு என்ன காரணம்னா, இவங்க அவரை பின்பற்றுறவங்களாக இருந்தாங்க. அவர் போகிற இடமெல்லாம் அவரை பின்பற்றி அவருடைய வசனத்துக்கு கீழ்ப்படிஞ்சு அவருடைய போதனைகளை கேட்டு அவருடைய வழியிலே நடக்கிறவங்களாக இருந்ததுனால ஆபத்து வந்த நேரத்தில் உடனே வந்து உதவி செஞ்சார். நீங்கள் கூட கேட்கலாம், நானும் என் வாழ்க்கையில் இது மாதிரி எத்தனையோ பிரச்சனைகள் வருகிறது, ஆனால் எனக்கும் விடுதலைக்காக நான் வழி தேடுறேன், ஆனால் எனக்கு இயேசு வந்து உதவி செய்ய மாட்டேங்கிறாரே அப்படின்னு கேட்டால், நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், நீங்கள் இயேசுவை பின்பற்றினா உங்களுக்கு உதவி செய்வார். இயேசுவை பின்பற்றினா உதவி செய்வார். இன்றைக்கி கூட இப்போ கூட இந்த வார்த்தையை கேட்கும்போது கூட உங்கள் இருதயத்தை இயேசுவை ஒப்பு கொடுத்துருங்க. இன்னையிலிருந்து இந்த ஒப்பு கொடுத்த நிமிடத்திலிருந்து உங்கள் வாழ்க்கை முழுவதும் அவர் பொறுப்பெடுப்பார். நீங்கள் போகிற இடத்துல, நீங்கள் வார இடத்துல, வேலை செய்கிற இடத்துல, படிக்கிற இடத்துல, எந்த ஒரு சூழ்நிலையிலும் உங்களுக்கு என்ன போராட்டம் வந்தாலும் அது நடுவில் உங்களுக்கு உதவி செய்து உங்களை வெற்றியடைய பண்ணி உங்களை பயப்படுத்தாமல் திடன்கொள், நான் தான் என்று சொல்லி பயப்படாதேன்னு சொல்லி அவங்கள தைரியப்படுத்தின இயேசு உங்களை தைரியப்படுத்துவார். இன்றைக்கி ஒப்பு கொடுப்பீங்களா இயேசுவுக்காக? நல்ல பிதாவே, இன்றைக்கு தங்களுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து போராட்டம் இல்லாத, பாடுகள் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு தங்களை அர்ப்பணிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் ஆண்டவராக இயேசு ஆசீர்வதித்து, திடன்கொள், பயப்படாதிருங்கள், நான் தான் என்று சொல்லி தைரியப்படுத்தின தெய்வம் உங்கள் பிள்ளைகளை தைரியப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.